சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவமதிக்காத இறைவனிடம் இடைக்காடனார் டேஷ் என்று கூறி. சரியான விடை சினத்துடன். கீழ்காண்பவைகளில் திருவிளையாடல் கதைகள் டேஷ் முதற்கொண்டு கூறப்பட்டு வருகிறது. சரியான விடை சிலப்பதிகாரம். உமா மகேஸ்வரி தற்போது வாழ்ந்து வருகின்ற மாவட்டம் யாது? சரியான விடை தேனி ஆண்டிப்பட்டி. பொறுத்துக. சரியான விடை ஒன்று இரண்டு மூன்று நான்கு. தாதாகு சோலை ஆற்று படலம், தண்டலை மயில்கள் ஆட நாட்டுப் படலம், வெய்யோனொளி கங்கை படலம், ஆழ நெடுந்திரை கங்கைகான் படலம். ஏர் புதிதா எனும் கவிதை இடம்பெற்ற நூல் டேஷ் ஆகும். சரியான விடை கூப்பாரா படைப்புகள். சொற்றொடரை முறைப்படுத்துக. சரியான விடை மூன்று இரண்டு ஒன்று நான்கு. மெய்கீர்த்திக்கு முன்னோடியாக திகழும் சங்க இலக்கிய பாடல்களானது டேஷ் நூலில் அமைந்துள்ளது. சரியான விடை பதிற்று பத்து. டேஷ் இந்திரன் முதலாக திசைபாலர் எட்டு பேரும் ஓருருவம் பெற்றது போல் ஆட்சி செய்தவர் யார் என குறிப்பிடுக. சரியான விடை இரண்டாம் ராசராசன். முகம் பெற்ற பனுவல் என்னாவும் இவ்வரிகளில் பனுவம் என்பதன் பொருள் டேஷ் எனப்படும். சரியான விடை நூல். பொருத்தி காட்டுக. சரியான விடை இரண்டு நான்கு ஒன்று மூன்று. தூசு பட்டு, துகிர் பவளம், வெறுக்கை செல்வம், நொடை விலை. சரியான கூற்றை தேர்க. கூற்று ஒன்று. மூவேந்தர் பற்றிய செய்திகளை பற்றி கூறும் நூல் சிலப்பதிகாரம். கூற்று இரண்டு. சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் மூன்று. கூற்று மூன்று. சிலப்பதிகாரத்தின் காதைகள் முப்பத்தி மூன்று. சரியான விடை ஒன்று இரண்டு சரி. சரியான கூற்றை தேர்க. ஒன்று. அடிகள் நீரே அருளுக என்று இளங்கோவடிகளிடம் வேண்டிக் கொண்டவர் சீத்தலை சாத்தனார். இரண்டு. சிலப்பதிகாரத்தோடு தொடர்புடைய காப்பியம் மணிமேகலையாகும். மூன்று. நாட்டுதும் யாமோர் பாட்டுடைய செய்யுள் என்றவர் இளங்கோவடிகள் ஆவார். நான்கு. சிலப்பதிகாரத்தின் உட்பிரிவு காதை எனப்படும்.
சரியான விடை அனைத்தும் சரி. கண்ணகியும் கோவலனும் சென்றடைந்த ஊர் டேஷ் ஆகும். சரியான விடை கொடும்பாளூர். உலகிற்கான பணிகள் எதை சார்ந்து வளர வேண்டும் என கவிஞர் குறிப்பிடுகிறார்? சரியான விடை அறம். தவறானதை தேர்ந்தெடு. சரியான விடை பசவர் என்பதன் பொருள் எண்ணெய் விற்போர் எனப்படும். சரியானதை குறிப்பிடுக. உரையிடையிட்ட பாட்டுடைய செய்யுள். ஒன்று. உரையிடையிட்ட பாட்டுடை என்பது உரைப்பாட்டு மடை எனும் tamil நடை. இரண்டு. இது சிலப்பதிகாரத்தில் இடம் பெறுகிறது. மூன்று. உரைநடை பாங்கில் அமைந்திருக்கும் பாட்டு என்பது பொருளாகும். சரியான விடை அனைத்தும் சரி. காலக்கணிதம் என்ற கவிதையில் இடம்பெற்ற தொடரை காண்க. சரியான விடை இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. கீழ்காணும் கூற்றுகளை காண்க. ஒன்று. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இரண்டு. கண்ணதாசன் பிறந்த மாவட்டம் சிவகங்கை. பிறந்த ஊர் கூடல் நகர் ஆகும். மூன்று. முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரைப்படத்திற்கு கலங்காதிரு மனமே பாடல் எழுதினார். நான்கு. இவர் திரைப்பட பாடல் வாயிலாக மக்களுக்கு எளிய முறையில் உலகியலை உணர்த்தினார். சரியான விடை இரண்டு நான்கு தவறு. கீழ்காண்பவர்களில் வண்டாய் எழுந்து மலர்களில் அமர்வேன் என கூறியவர் யார்? சரியான விடை கண்ணதாசன். தவறான கூற்றை தேர்ந்தெடு. சரியான விடை தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்று. தேம்பாவணி ஒரு டேஷ் நூல் ஆகும். சரியான விடை பெருங்காப்பியம். சரியான கூற்றுகளை காண்க. ஒன்று. தமிழில் முதல் அகராதி சதுர அகராதி. இரண்டு. வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்சோ ஜோசப் பெஸ்கி ஆகும். மூன்று. சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு அளித்த பட்டம் இஸ்மத் சாகியா. நான்கு. இஸ்மத் சன்னியாசி என்பது உருது மொழி சொல் ஆகும். சரியான விடை ஒன்று, இரண்டு, மூன்று மட்டும் சரி. பொருத்தி காட்டு. சரியான விடை இரண்டு, ஒன்று, நான்கு, மூன்று. கூழ் பயிர், கொம்பு கிளை, புழை துளை, கான் காடு. நல்லறை பாடலை பூட்டும் இவ்வரிகளில் பாடலை எனும் பொருள் தரும் சொல் டேஷ்.
சரியான விடை மாலை. கடல் தன் அலையால் எதனை தடுத்து நிறுத்தி காக்கிறது என்று இரட்டுற மொழிதல் குறிப்பிடுகிறது? சரியான விடை சங்கு. முத்தினையும் அமிழ்தினையும் தருவதாக சாந்த கவிமணி தமிழழகனார் எதை குறிப்பிடுகிறார்? சரியான விடை கடல். கார்காலத்திற்குரிய மாதங்கள் டேஷ் ஆகும். சரியான விடை ஆவணி, புரட்டாசி. விரிஞ்சி குறித்து பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஒன்று. தெய்வத்தை தொழுது நிற்பார் மற்றும் அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பார். இரண்டு. அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என கருதுவார். மூன்று. தீய மொழியை கூறின் தம் செயல் தீயதாய் முடியும் என்று எண்ணுவார். சரியான விடை கூற்று ஒன்று. இரட்டுறை மொழிதல் அணியின் வேறு பெயர் சிலேடை அணி எனப்படும். கூற்று இரண்டு. ஒரு சொல்லோடு சொற்றொடரோடு இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி. சரியான விடை இரண்டும் சரி. சரியானவற்றை தேர்ந்தெடு. ஒன்று. மாணிக்கவாசகர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஊர் மதுரைக்கு அருகில் உள்ள திருவாதவூர் ஆகும். இரண்டு. இவர் சைவ சமண குரவர் நால்வருள் ஒருவர் மற்றும் அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். மூன்று. திருவாசகத்தில் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. நான்கு. திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பகுதிகள் உள்ளன. மேலும் அதில் ஆறாவது பகுதி திருச்சாதகம் ஆகும். சரியான விடை ஒன்று, இரண்டு, மூன்று. பொருத்தி காட்டுக. சரியான விடை நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று. விதிர் விதிர்ந்து உடல் சிலிர்த்து விரை மனம் ததும்பி பெருகி சயசய வெல்க வெல்க. கீழ்கண்டவற்றுள் திருவாசகத்தை ஜி யு போப் டேஷ் ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரம். தவறானதை தேர்ந்தெடு. சரியான விடை எட்டு தொகை நூல்களுள் இரண்டாவதாக அமையப்பெற்ற நூல் நற்றிணையாகும். இது நல் என்ற அடைமொழி உடையது. பொன்னும் துகிரும் முத்தும் அணிய மாமாலை பயந்த காமாரும் அணியும் எனும் புறநானூற்று அடியை இயற்றியவர் யார்? சரியான விடை கண்ணகனார். கீழ்கண்டவைகளில் எட்டு தொகை நூலான டேஷ் கடைசியாக தொகுக்கப்பட்ட நூலாகும்.
சரண்விடை கலித்தொகை. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று. நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை கூறும் நூல் ஏலாதி ஆகும். கூற்று இரண்டு. தமிழுக்கு அருமருந்து போன்றது மற்றும் ஏலாதி என்பதற்கு ஏலத்தை முதன்மையாக உடையது என பொருள்படும். கூற்று மூன்று. ஏலாதி, திணைமொழி ஐம்பது ஆகியவற்றின் ஆசிரியர் கணிமேதாவியார். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். சரண்விடை மூன்று தவறு. தவறான கூற்றை தேர்ந்தெடு. சரண்விடை கலித்தொகையை தொகுப்பித்தவர் நல்லந்துவனார். சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான விடை பற்றுவித்தார், போக்குவித்தார். கூற்று ஒன்று. இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். கூற்று இரண்டு. தந்தை இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், தாய் நற்சோலை ஆவார் மற்றும் இவரது சகோதரன் சேரன் செங்குட்டுவன். கூற்று மூன்று. இளங்கோவே நாடாழ்வார் என்று கூறியவர் சீர்தலை சாத்தனார். சரியான விடை மூன்று தவறு. வரலாற்று மேதையான மாணிக்கவாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல் மற்றும் இடையறாத நிலையான பக்தி ஆகியவற்றுடன் மனதை கவர்கின்றவர் யாருமில்லை என்று கூறியவர் யார்? சரியான விடை ஜி போப். சைவ திருமுறைகள் பனிரெண்டில் டேஷ் திருமுறையில் உள்ள திருவாசகமும் மற்றும் திருக்கோவையும் மாணிக்கவாசகர் அருளியது. சரியான விடை எட்டாம். ஒன்று. திருநாவுக்கரசர் இறந்த பிள்ளையை எழுப்ப பாடிய திருப்பதிகம் ஒன்று குளமாகும். இரண்டு. சிவனடியார்கள் எழுபத்தி ரெண்டு பேர்களின் வரலாற்றை கூறுவதால் பெரிய புராணம் என்று பெயர் பெற்றது. மூன்று. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்றவர் திருவிக்கா. சரியான விடை அனைத்தும் சரி. பின் வருவனவற்றுள் தேவாரம் பற்றிய சரியானதைக் கண்டு தேர்ந்தெடுக்கவும். ஒன்று. தேவாரம் எனும் சொல்லை தே கூட்டல் வாரம் என பிரித்து தெய்வத்தன்மை உடைய இசைப்பாடல்கள் என்றும், தே கூட்டல் ஆரம் என பிரித்து தெய்வத்திற்கு சூட்டப்பட்ட பாமாலை என்றும் கூறுவர். இரண்டு. சைவ திருமுறைகள் பன்னிரண்டினுள் முதல் ஏழும் மூவர் தேவாரம் ஆகும். திருநாவுக்கரசர் பாடி அருளிய பாடல்கள் நான்கு, ஐந்து மற்றும் ஏழு மற்றும் ஏழாம் திருமுறைகள் ஆகும். சரியான விடை ஒன்று மட்டும். கீழ்காண்பவற்றுள் திருநாவுக்கரசரின் சிறப்பு பெயர்கள் காண்க. ஒன்று அப்பர், இரண்டு வாகீசர், மூன்று தொண்டர்சீர் பரவுவார், நான்கு தருமசேனர். சரியான விடை ஒன்று, இரண்டு, நான்கு. கீழ்காணும் கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடு.
சரியான விடை கலம்பக நூல்களில் முதல் நூல் நந்தி கலம்பகம். இதன் காலம் பத்தாம் நூற்றாண்டு ஆகும். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் மொத்த பாடல் எண்ணிக்கை டேஷ் ஆகும். சரியான விடை மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. கூற்று ஒன்று, tamil விடு தூதின் ஆசிரியர் பெயர் ஒட்டக்கூத்தர். கூற்று இரண்டு, போலி புலவர்களின் தலையில் குட்டுபவர் அதிவிரம பாண்டியன், செவியை அறுப்பவர் வில்லிபுத்துரார் மற்றும் தலையை வெட்டுபவர் ஒட்டக்கூத்தர். சரியான விடை இரண்டு சரி. தவறான இணையை காண்க. சரியான விடை படர்ந்த தேண்டிரை வினையெச்சம். சீறாப்புராணம் விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹஜ்ரத் காண்டம் எனும் முப்பெரும் பிரிவுகளில் டேஷ் விருத்தப்பாக்களை உடையது. சரியான விடை ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. கீழ்காண்பவற்றுள் உலக பெருந்தமிழன் என்ற பட்டம் பெற்றவர் யார்? சரியான விடை சாலை இளந்திரையன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோக்களுக்கு Namathu Arivu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.